பிள்ளை இல்லா பாவி என்று
பிள்ளை இல்லா பிள்ளையில்லா பாவி என்று
என்னை பெரும்பாவி பெரும்பாவி இயேசுநாக.
பெரும்பாவி பெரும்பாவி பேசுறாக.
ஐயா மக்கள் இல்லா பாவி என்று
அட மக்கள் இல்லா மக்கள் இல்லா பாவி என்று
என்னை மாபாவி மாபாவி இயேசுநாக.
என்னை மாபாவி மாபாவி பேசுறாக.
ஐயா பிள்ளை இல்லா பாவி என்று என்னை பெரும்பாவி இயேசுநாக.
பாவி என்று பேசுறாக.
ஐயா மக்கள் இல்லா பாவி என்று என்னை மாபாவி இயேசுநாக.
பாவி என்று பேசுறாக.
ஐயா பொன்னிருந்தும் பொன்னிருந்தும் பொருளிருந்தும்
அத்தா பொன்னிருந்தும் பொன்னிருந்தும் பொருள் இருந்தும்
நான் பிள்ளை இல்லா பிள்ளையில்லா பாவியானே.
நான் பிள்ளை இல்லா பிள்ளையில்லா பாவியானே.
அப்படி பிள்ளை இல்லா பெரும்பாவி மக்கள் எல்லாம் மாபவி என்ற நாட்டு மக்கள் எல்லாம் கேவலக்கமலாக பேசிக் கொண்டிருந்தால் அந்த ஆண்டவ அரிராமக்காரனை அனுதினம் பூஜித்து வந்தேன்.
ஆஹா, எப்படி?
எப்படியெல்லாம் பூஜித்து வந்தேன் தெரியுமா? நானாம் சரிகருத்து எம்மாய வேறே அடுக்கி நற்று நீரடுத்து
ஆனாந்தருகருச்சு என் மாயவனே அடிக்கணத்து நீரச்சு.
அடுக்கி நற்று நீரடுத்து எம்மாய வேறே ஆக்கி வச்சு சவக்கரி
அடிக்கணத்து நீரச்சு என் மாயவனே ஆக்கி வச்ச சாதே கறி.
ஆக்கி வச்ச சாதக்கரி எம்மாயவரே ஆண்காக உங்களையா.
ஆக்கி வச்ச சாதே கறி என் மாயவனே ஆண்காகம் திங்கலையா.
ஆனாஞ்சரிகருத்தை எம்மாயவரே ஆக்கி வச்சேன் சதக்கரி
ஆளாஞ்சரி கரைச்சு என் மாயவனே அடுக்கி வச்ச சாதக்கரி.
ஆக்கி வச்ச சாதக்கரி ஆக்கி வச்ச சாதக்கரி எம்மாயவரே ஆண்காக உன்னலையா. அப்படி ஆனாஞ்சருகருத்து அடுக்கி நட்டு நிறுத்து ஆக்கி வைக்கப்பட்ட சாதக்கரி இப்படி ஆண்காங்கூட கேவலம் என்று சொல்லிவிட்டாலும் இன்னும் எப்படியெல்லாம் அந்த ஆண்டா ஹரிராமக்கரனை பூஜை செய்தேன் தெரியுமா? நான் பொங்காஞ்சரிகருத்து எம் மாயவரே புதுக்கி நட்டு நீரடுத்து
உங்க ஜருகருச்சு என் மாயவனே கிணத்து நீரச்சு.
நான் புதுக்கிணற்று நீரெடுத்து என் மாயவரே பொங்கி வச்சே சவக்கரி.
ஒரு கிணத்து நீரரைச்சு என் மாயவனே பொங்கி வச்ச சாதக்கரி.
நான் பொங்கி வச்ச சாவக்கரி என் மாயவரே பெண்காக உன்னலையா.
பொங்கி வச்ச சாதக்கரி என் மாயவனே பெண் காகம் திங்கலையா.
பூஞ்சாஞ்சாரி கருத்து என் மாயவரே பொங்கி வச்சே சவக்கரி.
ஊதாதாருகரத்து என் மாயவனே பொங்கி வச்ச சாதக்கரி.
நான் பொங்கி வச்சே சாதக்கரி, பொங்கி வச்சேன் சாதக்கரி என் மாயவரே பெண்காகம் உன்னலையா. அப்படி.